கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே உள்ள கண்டப்பன்குறிச்சி கிராமத்தில் உள்ள மாரியம்மன் மற்றும் முத்து மாரியம்மன் ஆகிய இரு கோவில்களில் நகை மற்றும் பணத்தை திருடிச் சென்றுள்ளனர். காவல்துறை வழக்கம் போல திருடியது மனநல நோயாளி என திசை திருப்பாமல் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டுமென Hindu Munnani கேட்டுக்கொள்கிறது. தமிழகத்தின் நவகிரக திருக்கோவில்களை மேம்படுத்த ஐம்பத்தி ஆறு கோடி ஒதுக்கிய மோடி அரசு தமிழகத்தின் ஆன்மீக பெருமையை உலகம் முழுவதும் பரப்பும் மத்திய அரசுக்கு பாராட்டுக்கள். இந்தியா மீது கை வைத்தால் தக்க பதிலடி கொடுப்போம் என சீனாவை எச்சரித்த மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களின் Hindu Munnani வரவேற்கிறது. அதே வேளையில் சீன ஆக்கிரமிப்பை மீட்டெடுக்கும் நடவடிக்கையையும் முன்னெடுத்தால் பல பிரச்சினைகளுக்கு தீர்வாக அமைந்திடும்.